இப்போ வந்து உணவு வந்து நம்ம சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும். அப்போ தான் நமக்கு வந்து சோர்வு இருக்காது. சோர்வு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ மாடு பாருங்கள், சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது, நாள் முழுதும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. வயிறு அவ்வளோ பெரிய வயிறு. வய சாயந்தரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சின்ன வயசில் மாடெல்லாம் மேய்ச்சிருக்கேன், எங்கள் மாட்டெல்லாம் மேய்ச்சிருக்கேன். அப்போ காலையில் போகும்போது வயிறு ஒட்டி போய் போகும். ச நாள் முழுதும் மா இந்த மாடு வந்து புல்லை மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். சாயந்தரமாக வீட்டுக்கு வரும்போது அதோடய வயிறு பெருசாக இருக்கும் அந்த அளவுக்கு. அப்போது ஏன் அந்த மாதிரி அது வந்து புல்லை சாப்பிட்றது எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். உங்களால் ஒரு புடி ஒரு கைப்பிடி புல்லை சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. ஆனால் அந்த மாடு பாருங்கள், வயிறு நிறைய புல்லை தான் சாப்பிடுது. அப்போது அந்த உணவு எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். கஷ்டம் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ கஷ்டம். அந்த புல்லை வந்து அது வயிறு நிறைய சாப்பிடுது. ஏன் சாப்பிடுது? சாப்பிட்லன்னா சோர்வாக இருக்கும், சாப்பிட்லன்னா அந்த உடம்பு வளராது. சாப்பிட்டாதான் நல்லா உடம்பு வளரும், அதுபோல் நல்லா அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அப்போ மாடுகளுக்கு இடையில ஒரு போட்டி இருக்குது, யார் அழகானவர்கள், யார் அழகான மாடு. இப்போ மனுஷங்களுக்கு இடையில ஒரு போட்டி இருக்குல்ல, நம்மளை அழகாக வச்சுக்கணுங்கிற ஒரு போட்டி இருக்குல்ல, அதுபோல் மாடுகளுக்கு இடையிலையும் இருக்கும். அப்போ தன்னை அழகாக காமிச்சிக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த புல்லை வந்து அந்த மாடுகள் என்ன பண்ணுது, புல்லை சாப்பிடுது, வயிறு நிறைய சாப்பிடுது. சாப்பிட்டாதான் அந்த மாடு கொழு கொழுன்னு இருக்கும், நல்ல அதோட திமில்லாம் நல்லா இருக்கும், அதை பு கை கை கால்கள் புஜங்கள் மாடை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். காரணம் அது அந்த புல்லை வயிறு நிறைய சாப்பிடுது. ஆனால் அந்த புல்லுங்கிறது சுவையானதா? ரொம்ப நம்மளை என்ன அது இட்லி பூரி மாதிரியா, அது பிரியாணி மாதிரி பயங்கர சுவை அப்படி கிடையாது. ஒரு கைப்பிடி புல்லை உங்களால் சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அந்த புல்லில் என்னென்னவோலாம் இருக்கும், என்ன இருக்கும், பூச்சி இருக்கும், வண்டுகள் இருக்கும். ஆனால் அந்த மாடு என்ன பண்ணும், அந்த வண்டெல்லாம் தட்டி விட்டுட்டு அந்த புல்லை சாப்பிடுமா? சாப்பிடாது. சரி, அந்த புல்லுகள் அதெல்லாம் ஒன்றும் பண்ண நம்மளால் வந்து ஒரு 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 இலையில இருக்கிற பூச்சிகளை தட்டி விட்டுட்டு அந்த இலையை சாப்பிட முடியும். நம்மக்கிட்ட கை இந்த மாதிரி பயன்பாடு இருக்குது. ஆனால் ஒரு மாடு பாருங்கள், அந்த இலைதில் இலை தலைகளில் அது சாப்பிட்ற புல்லுகளில் நிறைய சின்ன சின்ன பூச்சி இருக்கும். அப்போ அதையும் சேர்த்து தான் அது சாப்பிடுது. அப்போ அதோட சுவையை நினச்சி பாருங்கள். ஒரு சின்னதாக ஒரு ஒரு பூச்சி ஒரு வண்டு நம்ம வாயிலிருந்து போச்சுன்னா எவ்வளோ அருவருப்பாக இருக்குது. ஆனால் அந்த மாடால் ஒன்றும் பண்ண முடியாது, அதையும் சாப்பிட்டு தான் ஆகணும். அந்த பூச்சி சின்ன சின்ன பூச்சிகளையும் சேர்த்து தான் அது சாப்பிட்டாகணும். புல்லை புல்லை சாப்பிடும்போது அந்த புல்லில் ஒட்டி இருக்கிற சின்ன சின்ன பூச்சிகள் வண்டுகள் இதையும் சேர்த்து தான் அது சாப்பிடுது. வயிறு நிறைய சாப்பிடுது. ஏன் சாப்பிடுது? சாப்பிடலன்னா நம்ம சோர்வாக இருப்போம், சாப்பிடலைன்னா நம்ம அழகாக இருக்க மாட்டோம், சாப்பிடலன்னா நம்ம சோர்வாக இருக்கும்போது சிங்கம் புலி ஏதாவது நம்மளை வேட்டையாட வருது அப்படின்னா நம்மளால் ஓட முடியாது, அல்லது எதிர்த்து சண்டை போட முடியாது, நம்மளை பாதுகாத்துக்க முடியாது. சாப்பிடலன்னா நமக்கு பாதுகாப்பு என்பது கிடைக்காது.
சாப்பிட்டா தான் அழகாக இருப்போம். அப்போ தான் நமக்கு வந்து அழகாக இருந்தால் தான் ஒரு பெண்ணுக்கு ஆணும் ஆணுக்கு பெண்ணும் கிடைப்பாங்க. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும்னா நமக்கு அழகு தேவை, அழகு வேணும்னா நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவை சுவையே இல்லாத அந்த புல்லை அந்த மாடு வயிறு நிறைய சாப்பிடுது. அதில் ஒன்றும் சுவையெல்லாம் கிடையாது. ஒரு கைப்பிடி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நம்மளால் சாப்பிடவே முடியாது. டெய்லி உங்களால் புல் சாப்பிட முடியுமா? வேணால் சாப்பிட்டு காட்டுறேன்னு ஒரு நாள் சாப்பிடுவீங்க, டெய்லி சாப்பிட முடியுமா? ஆனால் அந்த மாடு டெய்லி அந்த புல்லை தான் சாப்பிடுது. வைக்கோலை சாப்பிடுதுங்க. வைக்கோலை உங்களால் ஒரு கைப்பிடி சாப்பிட முடியுமா? ஆனால் அதே வைக்கோலை தான் டெய்லி இவ்வளோ இது சாப்பிடுது, இவ்வளோ வைக்கோல் சாப்பிடுது. ஏன் சாப்பிடுது? சாப்பிட்டாதான் அதுக்கு அதான் உணவு, சாப்பிட்டாதான் வயிறு நிறையும், வயிறு நிறைஞ்சாதான் தெம்பாக இருக்க முடியும், தெம்பாக உடம்பு அப்போ தான் நல்லா கொழு கொழுன்னு இருக்கும், கா அழகாக இருக்கும். அப்போ தான் வந்து ஒரு ஆண் மாட்டுக்கு பெண் மாடும் பெண் மாட்டுக்கு ஆண் மாடும் கிடைக்கும், ஒரு கலவி செய்ய முடியும், ஒரு சந்தோஷமாக இருக்க முடியும். அப்போ அதுக்காக தான் அந்த கஷ்டமாக இருக்குதுல்ல, அதுக்கு. ஆனால் இந்த புல்லை சாப்பிட்டாலோ வைக்கோலை சாப்பிட்டாலோ அதுக்கு நோய் வரப்போகிறதில்ல. அப்போது மனிதர்களும் அது போல தான் நல்லா சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும். அதே நேரத்தில் நம்ம எதை சாப்பிடக்கூடாது? இந்த மாதிரி அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப ஈஸி. சாப்பிடுவதற்கு கஷ்டமாக இருக்கணும் நமக்கு. எப்படி ஒரு மாட்டுக்கு புல் கஷ்டமாக இருக்குது, ஒரு வைக்கோல் சாப்பிட்றது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது மாட்டுக்கு. இலைத்தலைகள், யானை வந்து இலைத்தலையை சாப்பிடுதுங்க. மரத்தில் இருக்கிற கிளையை ஒடிச்சு அந்த இலையை சாப்பிடுது. எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். உங்களால் ஒரு இலையை ஒரு இலையை சாப்பிட முடியுமா? ஒரு இலை ரெண்டு இலை முடியவே முடியாது. ஆனால் அந்த யானையை பாருங்கள், அவ்வளோ பெரிய வயிறு இருக்குது, அது அந்த வயிற்றை நிரப்புது பாருங்கள். எல்லா நிறைய யானைகள் இருக்குது, எல்லா யானையும் தன்னுடைய பெரிய வயிறை இலை எப்படியெல்லாம் சாப்பிடுது, இலை தலைகளை உடச்சி கிடச்சி அது தான் சாப்பிடுது. ஏன்னா சாப்பிட்டாதான் தெம்பாக இருக்க முடியும், சாப்பிட்டாதான் அழகாக இருக்க முடியும், சாப்பிட்டாதான் ஒரு பாதுகாப்பாக வாழ முடியும். அதுக்காக தான் அது சாப்பிடுது. அதுபோல் நாமளும் என்ன பண்ணணும்னா நமக்கு ஆரோக்கியத்தை தருகிற சாப்பிடுவதற்கு கடினமாக இருக்கிற உணவுகளை சாப்பிடணும். எப்படி இலைத்தழைகள் சாப்பிட்றது எவ்வளோ கஷ்டம், புல் சாப்பிட்றது எவ்வளோ கஷ்டம், அதுபோல் சாப்பிடுவதற்கு கஷ்டமாக இருக்கிற உணவுகளை சாப்பிடணும். இட்லி பூரி பொங்கல் சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப ஒன்றும் கஷ்டம் கிடையாது, அது ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் எதை சாப்பிட்றது கஷ்டம்? ஒரு காய்கறியை சாப்பிட்றது பச்சையாக சாப்பிட்றது ஈஸி, கஷ்டம். ஒரு வெண்டைக்காய், கேரட்டு இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்ணும், அது நமக்கு கஷ்டம். அந்த மாதிரி சாப்பிடுவதற்கு கஷ்டமாக இருக்கிற உணவுகளை சாப்பிட்டா நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். நீங்கள் இட்லி பூரி பொங்கல் தோசை சோறு பிரியாணியெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும், உடம்பு பருத்துரும், தலைவலி வரும், நோய் வரும், சுகர் வரும், எல்லா நோய்களும் வரும். ஏன்னா இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை சாப்பிடாம இருக்கிறது தான் கஷ்டம். இந்த சோறு பூரி பொங்கல் தோசைலாம் இருக்குல்ல, இது சாப்பிடாம இருக்கிறது தான் கஷ்டம். சாப்பிடாம இருந்துட்டு நல்ல உணவுகளை சாப்பிட்றது கஷ்டம். அந்த மாதிரி கஷ்டமாக இருக்கிற உணவுகளை சாப்பிடணும். ரொம்ப ஈஸியாக இருக்கிற உணவுகளை சாப்பிடாதீங்க.
எது கஷ்டம்? கேரட்டு, வெண்டைக்காய், பீட்ரூட்டு இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்ணும். சுரைக்காவை பச்சையாக சாப்பிட்ணும். பாகற்காயை பச்சையாக சாப்பிட்ணும். இலைத்தழைகளை இலைத்தழைகளை சாப்பிடணும். கீரைகளை பச்சையாக சாப்பிடணும். அதுதான் கஷ்டம். அந்த மாதிரி கஷ்டமாக இருக்கிற உணவுகளை சாப்பிட்டா தான் நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். உணவுனாலே கஷ்டம். நாம் என்ன பண்ணுறோம்? உணவை வந்து எதெல்லாம் கஷ்டமாக இருக்கோ அதெல்லாம் சாப்பிடாம அதை வேக வச்சு உப்பு போட்டு சமைச்சு ஈஸியாக மாற்றிட்டோம். சாப்பிட்றது ஈஸியாக மாற்றிட்டோம். அப்படியே அள்ளி அள்ளி சாப்பிட்றோம், வயிறு நிறைய சாப்பிட்றோம், ஈஸியாக இருக்குது. சாப்பிடாம இருக்கிறது இப்போ நமக்கு கஷ்டமாயிடுச்சு. அந்த அளவுக்கு நம்ம உணவுக்கு அடிமையாயிட்டோம். போதை உணவுகள் இது. உணவை நம்ம வந்து போதையாக மாற்றிட்டோம். போதையாக மாற்றி போதையவே உணவாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். மூணு வேளையும் போதையை தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். ஊக்க மருந்து இதெல்லாம் இதெல்லாம் போதை உணவுகள் நம்ம அடிமைப்படுது. அதனால் உணவுன்னு அப்போ நம்ம எதற்காக நம்ம வந்து காய்கறிகளை சாப்பிடணும்? காய்கறிகள் சாப்பிட்றது கஷ்டம்தான். கீரைகளை பச்சையாக சாப்பிட்றது கஷ்டம்தான். ஆனால் இதை நம்ம பச்சையாக சாப்பிட்டாகணும். காய்கறிகளை, வெண்டைக்காவை, பழங்களை, பழங்கள் சாப்பிட்றலாம். அப்புறம் காய்கறிகளை பச்சையாக சாப்பிடணும், சொ சுரைக்காவை பச்சையாக சாப்பிடணும். ஏன் சாப்பிடணும்? பச்சையாக சாப்பிட்டா நமக்கு நோய் வராது. அதே நேரத்தில் நம்ம வயிறு நிறையாவும் சாப்பிடணும். என்னால் முடியாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம குறைவாக சாப்பிட்டா நமக்கு சோர்வாக இருப்போம். நம்மளால் நடக்க முடியாது, ஓட முடியாது, உட்கார முடியாது. அதனால் நம்ம வந்து நிறையா சாப்பிட்டாக வேண்டியிருக்கு. நோய்களை தராத இந்த பச்சை காய்கறிகளை, இலை தழைகளை, கீரைகளை நம்ம இப்போ க கத்தாழையாக அதை பச்சையாக சாப்பிடணும். சாப்பிட்டா என்ன ஆகும்? நமக்கு நோய் வராது. அதே நேரத்தில் நம்ம நிறையாவும் சாப்பிடணும். ஏன்னா அப்போ தான் நம்ம எனர்ஜியோடு இருக்க முடியும், நம்ம சுறுசுறுப்பாக இருக்க முடியும். சோர்வாக நம்ம இருக்கக்கூடாது, அழகாக இருக்கணும். ஏன்னா அழகுங்கிறது வந்து ஒரு போட்டி. அப்போ தான் உனக்கு பிடிச்ச பெண் கிடைப்பா. உனக்கு ஒரு பிடிச்ச ஆண் கிடைக்கணும்னா பெண்கள் தங்களை அழகாக வச்சுக்கணும். அதுபோல் ஒரு ஆண் தன்னை அழகாக வச்சுக்கிட்டா தான் அவனுக்கு பிடிச்ச பெண் கிடைப்பாங்க. அப்போ இந்த போட்டி இங்கே இருக்குது. அந்த போட்டியில் நீ கலந்துக்கணும்னா உன் உடம்பை நீ அழகாக வச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், சோர்வு இல்லாமல் உடம்புல தெம்பு வேணும். அப்போது என்ன பண்ணும்? அது இது எல்லாத்தையும் தரக்கூடிய, நோய்களை தராத ஆரோக்கியத்தை தருகிற காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள், இதையெல்லாம் நீ பச்சையாக சாப்பிடணும். எதை எதை உன்னால் பச்சையாக சாப்பிட முடியாதோ அதைத்தான் வேக வைக்கணும். உப்பு சேர்க்கவே கூடாது. உப்பு இல்லாமல் சாப்பிடணும். எவ்வளோ கஷ்டம் இல்லை? அந்த மாதிரி கஷ்டமாக இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் நீ கஷ்டப்பட்டு சாப்பிடணும். என்னால் முடியலை, பச்சையாக எப்படி சுரைக்காவை சாப்பிட்றது, என்னால் முடியலை, பச்சையாக எப்படி கேரட்டை சாப்பிட்றது, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நீ குறைவாக சாப்பிட்டா உனக்கு சோர்வாக தான் இருக்கும். குறைவாக சாப்பிட்டா உடம்புல தெம்பு இருக்காது. குறைவாக சாப்பிட்டா நீ சோர்வாக இருப்ப, அழகாக இருக்க மாட்ட. அதனால் நல்ல உணவுகளை, ஆரோக்கியத்தை தருகிற, நோய்களை தரவே தராது என்கிற அந்த உணவுகளை, இந்த உணவை சாப்பிட்டா நோயவே தராதுப்பா. கேரட்டை பச்சையாக சாப்பிடு, பீட்ரூட்டை பச்சையாக சாப்பிடு, பாற்காயை பச்சையாக சாப்பிடு, சுரைக்காவை பச்சையாக சாப்பிடு, இந்த மாதிரி இலைத்தழைகளை கீரைகளெல்லாம் பச்சையாக சாப்பிடு. க இப்படி பச்சையாக சாப்பிடுகிற இந்த உணவுகளை கஷ்டப்பட்டு சாப்பிடணும். சாப்பிடுவதற்கு கஷ்டம்னு சொல்லிட்டு நீ குறைச்சி சாப்பிடாத.
நிறைய சாப்பிடு, அப்போ தான் நீ அழகாக இருப்ப, அப்போ தான் உடம்பு அழகாக இருக்கும், தெம்பாக இருப்ப, சோம்பேறியாக இருக்க மாட்ட. அப்போ இந்த போட்டி தான் எதிர்காலத்தில் வரப்போகுது. இன்றைக்கி இருக்கு இன்றைக்கி சாப்பிட்ற அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே நோயை தரக்கூடியது. இதெல்லாம் நீ வந்து இதுக்கெல்லாம் நீ அடிமையாயிட்டா இதுவே உனக்கு நோயை தரும், உடம்பு பெருத்து போயிடும். இதில் போய் கஷ்டமாக சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, அது அருவருப்பாக தான் இருக்கும். ஒருத்தர் சோறு நிறைய சாப்பிட்றாரு அப்படின்னா அவரை பார்த்தா நம்ம அருவருப்பாக தான் பார்ப்போம். அதே நேரத்தில் இவர் காய்கறியெல்லாம் நிறைய சாப்பிடுவார் அப்படின்னா எப்படிப்பா முடியுது, வியப்பாக பார்ப்பாங்க. சான்ஸே இல்லை, என்னெல்லாம் ஒரு கேரட் சாப்பிட முடியாது, நீ என்னப்பா டெய்லி மூணு கேரட் சாப்பிட்ற அப்படின்னு ஆச்சரியமாக பார்ப்போம். அதே நேரத்தில் நான் ஒரு இன்றைக்கெல்லாம் நீ நீ இட்லி நான் பத்து இட்லி சாப்பிடுவேன் அப்படின்னா உன்னை முகஞ்சொலிப்பேன், என்னடா இவன் பத்து இட்லி சாப்பிட்றான், பதினஞ்சு இட்லி சாப்பிட்டுட்ருக்கான் அப்படின்னு அருவருப்பாக பார்ப்பாங்க. சோறெல்லாம் நான் நிறைய சாப்பிடுவேன், மூணு தடவை வாங்கி சாப்பிடுவேன் அப்படின்னா அருவருப்பாக பார்ப்பாங்க. டெய்லி பிரியாணினா நான் ரெண்டு தான் ரெண்டு சாப்பிடுவேன், ரெண்டு சாப்பிட்டா தான் எனக்கு பத்தும் அப்படின்னா அருவருப்பாக பார்ப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் நோயை தரக்கூடியது. நோயை தருகிற ஒரு விஷயத்தை போய் நீ நிறைய சாப்பிட்டா உனக்கு அருவருப்பாக தான் பார்ப்பாங்க. அதே நேரத்தில் கேரட்டு, வெண்டைக்காய் அதெல்லாம் பச்சையாக சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்க, பச்சையாக சாப்பிட்டா இதனால் நோய் வரப்போகிறது இல்லை, ஆரோக்கியம் தான் அதிகமாகும். பச்சையாக சாப்பிட்டா நிறைய சாப்பிட்றாரா, வெரி குட்டுங்க, சூப்பருங்க அப்படிம்பாங்க. ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நான்லாம் வெண்டைக்காய் சூப்பராக நிறைய சாப்பிடுவேன், க பீட்ரூட்டு கேரட்லாம் நிறைய சாப்பிடுவேன், சுரைக்காயெல்லாம் நிறைய சாப்பிடுவேன் அப்படின்னா அப்போ எல்லோரும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அப்போ உங்கள் உடம்பும் அழகாக இருக்கும். அதனால தான் உங்கள் உடம்பு அழகாக இருக்குதுங்க, அதனால தான் நீங்கள் டயர்டே இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கீங்க. அப்போது நோய்களை தராத ஆரோக்கியத்தை தருகிற பச்சை உணவுகளை நீங்கள் நிறைய சாப்பிடணும். அப்போ தான் அழகாக இருப்பீங்க, அப்போ தான் சோர்வு இல்லாமல் இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனால் இதெல்லாம் கஷ்டம், இதை சாப்பிட்றதே கஷ்டம். இந்த மாதிரி பச்சை காய்கறிகள், பச்சை இலைதழைகள் இதெல்லாம் வயிறு நிறைய சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். எப்படி மாடு புல்லை திங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம், வயிறு நிறைய அது புல்லை தான் திங்குது. அந்த பச்சை பொருட்களை தான் அந்த வைக்கோல் இதெல்லாம் இப்போ அது சாப்பிடுது, வயிறு நிறைய சாப்பிடுது. அது அவ்வளோ கஷ்டம், அது சாதாரண விஷயம் கிடையாது. உங்களால் ஒரு கைப்பிடி புல் சாப்பிட முடியுமா? அதுபோல் யானை பாருங்கள், எவ்வளோ பெரிய வயிறு, அது காட்டில் உள்ள இலைதழைகளை சாப்பிடுது. இலை இலைகளை பறித்து பறித்து வயிறு நிறைய சாப்பிடுது. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு இலையை நம்மளால் சாப்பிட முடியுமா? ஆனால் அது சாப்பிட்டு தான் ஆகுது. ஏன் தெரியுமா? அது யானைகளுக்குள்ளே ஒரு போட்டி இருக்குது, யார் அழகாக இருக்கிறது, யார் தெம்பாக இருக்கிறது. ஏதாவது யானை யானை வந்து சோர்வாக இருக்குது, குறைவான இலைதழைகளை சாப்பிடுதுன்னா என்ன அர்த்தம், என்ன ஆகும்? அது சோர்வாக இருக்கும், அதால் நடக்க முடியாது. அப்போது சிங்கம் புலி கரடிகள், சிங்கம் புலி சிறுத்தைகள்லாம் அந்த யானையவே வேட்டையாடிட்டோம். அதனால தான் அந்த யானை என்ன பண்ணுது, பயந்து போய் நம்மளை பாதுகாப்பாக வாழணுங்கிறதுக்காக அந்த கஷ்டமாக இருக்கிற அந்த உணவுகளாகிய யானைகளின் உணவுகளாகிய இலைகளை அது நிறைய வயிறு நிறைய சாப்பிடுது. கம்மியாக சாப்பிட்டா அழகு குறைஞ்சிரும், ஒரு ஆண் யானைக்கு பெண் யானை கிடைக்காது. கம்மியாக சாப்பிட்ற இலை தழைகளை கம்மியாக சாப்பிட்ற ஆண் யானைக்கு பெண் யானை கிடைக்காது. பெண் யானை இலை தழைகளை கம்மியாக சாப்பிட்ற ஆண் பெண் யானைக்கு ஆண் யானை கிடைக்காது.
க கிடைக்க மாட்டேன். கல்வி கலவி என்பது ஏற்படாது, சந்தோஷம் இருக்காது. அப்புறம் அதனால் இது அங்கே பலவிதமான போட்டி நடக்குது. அந்த போட்டிகளில் கலந்துக்கணுன்னா அந்த இலைத்தழைகள் சாப்பிடுவதற்கு கஷ்டமாக இருந்தாலும் அது வயிறு நிறைய சாப்பிட்டு தான் ஆகணும். சாப்பிட்டா தான் அதால் வாழ முடியும், பாதுகாப்பாக வாழ முடியும், சுறுசுறுப்பாக வாழ முடியும். அந்த வகையில் மனிதர்கள் எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது. அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே போகிறோம். நமக்கு அதுக்குள்ளே நோய்களை தருகிற உணவுகள் எதுன்னு நம்ம இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். எது நமக்கு ஆரோக்கியத்தை தரும், எது மனித உணவுகள் அப்படின்னு இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன். எது நமக்கு நோயை தரும்? அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இதெல்லாம் தேன், இதெல்லாம் நோயை தரக்கூடியது. உப்பெல்லாம் நோய்களை தரக்கூடியது. அப்போ மனிதர்கள் சாப்பிட வேண்டிய உணவுகள் எது? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள். இதுதான் மனித உணவு. மனிதர்கள் உண்ண வேண்டிய நோய்களை தராத உணவு, ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் இதுதான். இதில் உப்பு சேர்க்காம சாப்பிடணும். எதை நீ பச்சையாக சாப்பிட முடியாதோ அதை தான் வேக வைக்கணும். கருணக்கிழங்கு கருணக்கிழங்குலாம் பச்சையாக சாப்பிட முடியாது. அப்போ அதைத்தான் நீ வேக வச்சு சாப்பிடணும். சுட்டு சா ஏதோ ஒன்று பண்ணு. மற்றபடி உப்பெல்லாம் சேர்த்துறாது. அப்போ இப்போ இப்போ நான் கண்டுபிடிச்சி சொல்லியாச்சு எது நோய்களை தரக்கூடிய உணவு, எது ஆரோக்கியத்தை தருகிற உணவு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ எதிர்காலத்தில் நமக்கு மருத்துவமே தேவையில்லை. நீ எம்பிபிஎஸ்லாம் படிக்க தேவையே இல்லை. உணவுலேயே நீ சரியாக இருந்துட்டேன்னா உனக்கு நோயே வரப்போகிறதில்ல எதிர்காலத்தில். அதனால் ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகும். இந்த உணவுகள் எது நோயை தராத இந்த உணவுகளை சாப்பிட்டேன்னு வச்சுக்கேன், காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இதெல்லாம் உப்பு சேர்க்காம நீ பச்சையாக சாப்பிட்டா ஓ உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை வராது. ஒரு முரட்டுத்தனம், வன்முறை உணர்ச்சி, நீ மனிதராக மென்மையாக மாறிவிடுவாய். அப்போது உன்னால் வந்து கடினமாக உழைக்க முடியாது, ஒரு முரட்டுத்தனமாக வேலை பார்க்க முடியாது, ஒரு ரோடெல்லாம் போட முடியாது, ஒரு கார் ஓட்ட முடியாது, பஸ் ஓட்ட முடியாது, கப்பல் இதெல்லாம் உருவா கட்ட முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஃபெயிலியர் ஆகிடும். நாம் வந்து காய்கறிகளையும் கீரைகளையும் ஆரோக்கியத்தை தருகிற நோய்களை தராத காய்கறிகளையும் கீரைகளையும் பழங்களையும் பயிர் வகைகள், கருப்பு பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை பச்சையாக சாப்பிட்டா என்னாகும்? இதுக்கு வ நமக்கு உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்காது. ஆனால் வலிமை இருக்கும். ஆனால் அந்த வலிமையை வச்சு ஒரு கட்டடத்தை கட்ட முடியாது, குடிசையை தான் கட்ட முடியும். நாம் மென்மையாக மாறிவிடும், நம்மளால் சண்டை போட முடியாது, போரிட முடியாது. அப்போ இயல்பாகவே இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகிடும். இதை நாம் சாப்பிட்டு தான் ஆகணும். இந்த காய்கறிகளை இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்டு தான் ஆகணும். உப்பை சேர்க்கக்கூடாது. உப்பு சேர்த்தா நோய் வந்துடும். நோய் வந்து ஏன் அவஸ்தைப்படணும்னு. அப்போ உணவுலேயே நம்ம கட்டுப்பாடோடு இருந்துட்டோன்னா நமக்கு நோயே வர்றது, மருத்துவமும் நமக்கு தேவையில்லை. அப்போ இந்த ஆரோக்கியத்தை தருகிற இந்த உணவுகளை நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு அளவுக்கு அதிகமான முரட்டுத்தனம் வராது, வலிமை வராது, வன்முறை உணர்ச்சியெல்லாம் நமக்கு வராது. அப்போ நம்மளால் கடினமான வேலைகளை செய்ய முடியாது, இந்த கட்டடங்களை கட்ட முடியாது, வாகனங்களை ஓட்ட முடியாது, வாகனங்களை உருவாக்கவும் முடியாது. அதனால் இந்த உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதில் ஃபெயிலியர் ஆக போகுது. ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டால் ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகிடும். நோய்களை தருகிற இன்றைய உணவுகள் இருக்குல்ல, சோறு, பூரி, பொங்கல், தோசை, இதெல்லாம் நோய்களை தருகிற உணவு. இந்த உணவை சாப்பிட்டாதான் நீங்கள் இந்த உணவுகளை சாப்பிட்டா தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்களுக்கு ஒரு நல்ல அளவுக்கு அதிகமான வலிமை, முரட்டுத்தனம் அதெல்லாம் வரும். அதை வச்சு இந்த உலகத்தில் நீங்கள் வேலை செய்ய முடியும், இதை பராமரிக்க முடியும். ஆனால் இதை சாப்பிட்டா, இந்த உணவு இந்த உணவுகளை சாப்பிட்டா, சோறு பூரி இதெல்லாம் சாப்பிட்டாக்கா நோய் வரும், நோய் வந்து சாவுது. அதனால் இன்றைக்கி மனிதர்கள் நோயை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரோக்கியம்தான் முக்கியம். அதனால் முன்கூட்டியே இப்போ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்லிட்டேன், இதுதான் நோய்களை தரக்கூடிய உணவு, இதை சாப்பிட்டா நோய் வரும், இதை சாப்பிட்டா உனக்கு ஆரோக்கியம் வரும் அப்படின்னு நான் தெளிவாக கண்டுபிடிச்சி சொல்லியாச்சு. அப்போ நோய்கள் வருவதற்கு முன்பே உணவுகளில் கட்டுப்பாடாக இருந்து மனிதர்கள் தங்களை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளப் போகிறார்கள் எதிர்காலத்தில் எதிர்காலத்தில். அதனால தான் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது. ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிட்டால் இந்த உலகம் ஃபெயிலியர், இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஃபெயிலியர் ஆகிடும். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.